Hello friends, welcome to Mass Media. Mass மீடியாவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilksல இருந்து உங்களுக்கு Box saree collections பார்க்குறோங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் தான், செம்ம சூப்பராக இருக்கும்.
டீச்சர் என்னை விட கெட்டவர் யாரும் இருக்க மாட்டாங்க, சரியா?
ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸு, ரேட்டும் ரீசனபிள். உங்களுக்கு 375 ரூபாயிலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுதுங்க.
ஆனா ஸ்கூல்ல டீச்சர் அனுப்பிச்சு பசங்க.
இதெல்லாம் 495 ரூபா. கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேட்டும் ரீசனபிளா இருக்கு. பாருங்க, Box saree collections இந்த ரேட்டுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கவே கிடைக்காது. கலெக்ஷன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காவும் இருக்கு. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 495 கொடுக்கும்போது உங்களுக்கு சாரியோட எட்ஜில் லேஸ் ஒர்க்ல ஸ்டோன் ஒர்க் மாதிரியான டிசைன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அது ரொம்ப நல்லா இருக்கு. இதெல்லாம் 895. ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட குவாலிட்டியை பொறுத்து உங்களுக்கு வந்து வருங்க. இது அழகான ஒரு சாரீஸுங்க. உங்களுக்கு பாருங்க, ரேட்டும் ரீசனபிளா இருக்கு. ஆன்லைன் அவைலபிள் இருக்குங்க. நீங்க டைரக்டா வரணும்னு கூட அவசியம் இல்லை. ஆன்லைன் அவைலபிள் இருக்கு, நீங்க வந்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் பாருங்க, ஒரு பீகாக் ப்ளூ கலர்ல வந்து கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளா இருக்குங்க. மிஸ் பண்ணிட வேணாம், மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸு. 425ங்க. இப்போ நீங்க பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 425 வருது.
மதுலிகாவை ஓடுனாங்க நம்ப முடியாது. ஆனா அவனுக்கு நல்லாவே தெரியும் மதுலிகா மோசமானவன். அவன்
செம்ம சூப்பரா இருக்கு. இந்த பேட்டர்ன்லாம் பாருங்க. சாரி 375. உங்களுக்கு 375ல இருந்தே கலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுதுன்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த கலெக்ஷன்ஸ் தான். இது வந்து 395. அந்த ஸ்டோன் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஷைனிங்கா இருக்கு. இது வந்து 995. உங்களுக்கு மார்பிள் சாஃப்ட் பூனம் சாரீஸ் மாதிரி இருக்குங்க உங்களுக்கு கலெக்ஷன்ஸ். இதெல்லாமே 395ங்க. ரொம்ப அழகா இருக்கு. கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரேட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தாறுமாறா ரீசனபிளா கொடுத்துருக்குறாங்க. டைரக்டா வரணும்னு அவசியம் இல்லை. ஆன்லைன் அவைலபிள் இருக்கு. நீங்க ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து 1145 ரூபாய் வருதுங்க இந்த சாரியோட ரேட்டு. எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரேட்டு ரொம்ப ரொம்ப ரீசனபிள் தான். உங்களுக்கு பாக்ஸ் கலெக்ஷனுங்கும் போது அதுக்கு தகுந்த குவாலிட்டி உங்களுக்கு இருக்கும். இது கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilksல இருந்து எடுத்துட்டு இருக்கோங்க. நீங்க டைரக்டா வரணும்னு கூட அவசியம் இல்லைங்க. ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளா தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அவ்வளோ அழகான ஒரு பேட்டர்ன்ஸோட உங்களுக்கு வந்து வருது. மிஸ் பண்ணிட வேணாங்க, தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம நீங்க வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அழகழகான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அட்டகாசமான டிசைன்ஸோட வந்து வருது.
ஸோ மிஸ் பண்ணிட வேணாம், தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கும். அதாவது உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளா நீங்க ஃபங்க்ஷனுக்கு போறக்கு ஒரு கலெக்ஷன்ஸ் கட்டணும்னா இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸை நீங்க வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அழகான ஃபேப்ரிக்கோட உங்களுக்கு வந்து வருது. இந்த ரேட்டுக்கு வந்து இந்த கலெக்ஷன்ஸ் வந்து மோர் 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 தென் ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்க, 445 ருபீஸுக்கு வந்து கொடுத்துருக்காங்கங்க. 445 ருபீஸோட கலெக்ஷன்ஸ் தான் நீங்க வந்து இப்ப பார்க்க போறீங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள், அழகான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு. இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு 495ங்க. 495க்கு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ். ரேட் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஒர்த்து தாங்க உங்களுக்கு. பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம். எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீசனபிளான ரேட்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாமே ரொம்ப அழகா இருக்குங்க கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும். 495 மட்டும்தான். இது பாருங்க, நல்ல ஒரு உங்களுக்கு வந்து ஒரு ஹனி கலர்ல பார்டர் வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஒரு ப்ரௌன் ஷேட்ல கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்குமே. இந்த மாதிரியான யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம நீங்க வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து அடி தூளா இருக்கும். எல்லா கலெக்ஷன்ஸுமே அவ்வளோ ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ், ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வந்து இப்ப பாக்குறோங்க. Box saree collections வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ரேட்டும் வந்து ரீசனபிளா இருக்கிறதுனால எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் மாதிரி லுக் இருக்கும். அது இந்த ரேட்டுக்கெல்லாம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. 375ல இருந்தே நம்ம எல்லா கலெக்ஷன்ஸும் காட்டுறோம். இப்ப பாக்குற saree வந்து உங்களுக்கு 495 சரிங்களா? கலெக்ஷன்ஸ் பாருங்க. அதுலயே வந்து நம்ம ஹனி கலர் பார்த்தோம், பெப்சி ப்ளூ, நேவி ப்ளூ, இந்த மாதிரி நிறைய பேட்டர்ன். இது எல்லாமே 495 தான். எல்லாமே ஒரே பேட்டர்ன் மாதிரி தான் இருக்கு பாருங்க. கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். மோஸ்ட்லி இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் எல்லாத்துக்குமே பிடிக்குது. எல்லாத்துக்குமே ரொம்ப விரும்புறாங்க இந்த கலெக்ஷன்ஸ். இதுல எது பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எல்லா சாரிலுமே எட்ஜில் அந்த சிரகோசி ஸ்டோன் ஒர்க் மாதிரி ஒரு லேஸ் அட்டாச் பண்ண மாதிரி டிசைன்ஸ் வரும். அது கொஞ்சம் யூனிக்கா இருக்கும். நம்ம அந்த கலெக்ஷன்ஸ் பாக்குறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா யூனிக்கா இருக்கும். பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த மாதிரி ரீசனபிளான ரேட்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. எங்கேன்னு பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற தி சென்னை சில்க்ஸ்ல. சரிங்களா? கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கு, ஒர்த்தாவும் இருக்கு. பாருங்க, தொடர்ந்து பார்த்துட்டு உங்களுக்கு இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சாலும் நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும். ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 ரீசனபிள். பாருங்க, ரொம்ப ரீசனபிள்.
எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப பிடிக்குங்க. பாருங்க, பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும்னா நம்ம பேஜை மறக்காம நீங்க வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே தொடர்ந்து நம்ம குரூப்ல அப்டேட் பண்ணிட்டே தான் இருப்போம். இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு கிரீன் வித்து பார்டர்ல வந்து ஒரு உங்களுக்கு ப்ளூ வித் பார்டர்ல கிரீன் வர மாதிரி கலெக்ஷன்ஸ். அந்த கட் ஒர்க் டிசைன் எட்ஜில் கொடுத்துருக்காங்க பாருங்க, அது ரொம்ப நல்லா இருக்கு. இது வந்து நேவி ப்ளூ கலரு, உங்களுக்கு அப்படியே வந்து ரெயின்போ ஷேடு வர மாதிரி வருது. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸுமே ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இதெல்லாமே ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ், மிஸ் பண்ணிட வேணாம். தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதெல்லாம் 995க்கு உங்களுக்கு வந்து ஒரு கிராண்டான உங்களுக்கு கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கும் கலெக்ஷன்ஸ். நீங்க டச் பண்ணி பார்க்கும்போதே அந்த ஃபீல் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இது. மிஸ் பண்ணிட வேணாம், தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தி சென்னை சில்க்ஸ்ல ஆன்லைன் அவைலபிள் இருக்குங்க. ஸ்க்ரீன்ல நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு ஆரஞ்சு ஷேட்ல இருக்கிற கலெக்ஷன்ஸ். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. 675. ரொம்ப சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ் பாக்குறதுக்கு. ஒரு நல்ல ஒரு அழகான கலெக்ஷன்ஸ் தான். தொடர்ந்து நம்ம பேஜையுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.